ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. சத்குரு அகத்திய மகரிஷிகள் வழங்கிய நிகழ்ந்தேறிய சித்ரா பௌர்ணமி ஈசக்கலப்பு தியானம் குறித்த அருளுரை. ஈசனின் அடிதொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். அன்பு நிறைந்த மானுடச் செல்வங்களே, உதித்திட்ட சத்திய யுகத்திற்கு வித்திட்ட ஆன்மாக்களே, பூரண நல்லாசிகள். உத்தமமான சித்திரை முழு நிலவு உதித்து நின்ற தருணம் முதல் அண்ணாமலையாரின் ஜோதி ஸ்வரூபத்துடன் இணைந்து ஆதி விளக்கு எனும் அதி உன்னத வாகனத்தில் பயணித்த மானுட ஆன்மாக்கள் பூரண முக்தி நிலையினை ஏற்று உயரிய நிர்ணயங்களை உருவாக்கி ஈச உலகினில் விதைத்து அதி உன்னத செயலாற்றியுள்ள நிலையில் காலத்தின் மற்றுமோர் அங்கத்தினில் தீர்க்கமாய் பிரவேசித்தனர். சித்திரை முழுநிலவு என்பது வெவ்வேறு கால நேரத்தினில் இப்பூமியின் மாறுபட்ட பிரதேசங்களில் உதித்தே மறைந்திடினும் அண்ணாமலையாரின் பிரதேசத்தினில் உதிக்கும் சந்திரனே மானுட ஆன்மாக்களுக்கு மதி நிறைந்த முக்தி மார்க்கத்தினை அருளிடும். சத்தியலோகம் எனும் உலகமானது பூமியில் மலர்ந்திட்ட பிரதேசம் என்பது அண்ணாமலை பிரதேசம் ஒன்றே. பல்வேறு பிரதேசங்களை தேர்வுறுத்தி பல்வேறு மானுட ஆன்மாக்களையும் தேர்வுறுத்தி சத்தியயுகத்தினை மலர்த்திட யாம் பூரண முயற்சிகளை மேற்கொண்ட நிலையில் சத்தியயுக வித்துக்கள் யாவும் ஈசக்கலப்பு கொண்ட இத்தருணமே சத்தியயுகத்தின் பூரண மலர்ச்சியும் சத்தியலோகம் எனும் உலகின் இயக்கமும் முழுமையாய் உருவாகி நிலைக்கின்றது.
ஈசக்கலப்பு என்பது பன்முறை பல்வேறு மானுட ஆன்மாக்களுக்கு எம்மால் அருளப்பட்டுள்ளது. எனினும் அவ்வான்மாக்கள் மீண்டும் கலி உலகினில் கலப்புற்ற காரணத்தினால் செயலிழந்தனர். சத்தியயுகம் மலர்ந்திட்ட நிலையில் சத்திய உலகமும் தோற்றுவிக்கப்பட்டுள்ளது. இத்தருணத்தில் ஈசக்கலப்பு கண்டவர்கள் அனைவரும் உதித்திட்ட சத்தியலோகத்தினில் மீண்டும் வாழ்ந்திட முனைகின்ற காரணத்தினால் முழுமை அடைந்த முக்தி பெற்ற ஆன்மாக்களாய் திகழ்கின்றனர். சித்திரை முழு நிலவினை கண்டு துதித்து ஆற்றிய செயல்கள் அதி உன்னதமாகும். இவ்வுலக ஆன்மாக்கள் அனைவரும் முக்தி பெற வேண்டும் என்றே ஆழ்ந்து பிரார்த்தித்திட்ட நிலையில் எண்ணற்ற ஆன்மாக்களும் அறியாத நிலையில் ஈசக்கலப்பு கண்டனர். ஈசக்கலப்பு எனும் நிலை குறித்து விஞ்ஞானமாகவும் அறிந்திடல் வேண்டும். எவ்விதம் ஆன்மாவானது சூரிய மையத்தினில் பிரவேசிக்கும்? நிகழ்ந்தது யாது? ஏன் சூரிய மையமாக திகழ்கின்ற பரமாத்மாவினை சென்று அடைய முழு நிலவினில் பிரவேசிக்க வேண்டும்? இதன் ஆழ்நிலை தாத்பரியங்கள் யாது? உணர்ந்திடுங்கள். மனம் எனும் கருவி மாத்திரமே எந்த ஒரு அலைவரிசையுடனும் எளிதாய் கலப்புறும் ஆற்றல் பெற்றது. உயர் பிராணக்காற்று என்பது மாத்திரமே சிரசிலுள்ள அணுக்களை ஊடுருவி மைய கருவினையும் தீண்டும் ஆற்றல் பெற்றது. ஓர் ஆத்ம கரு என்பது புறத்தினில் உடல் எனப்படும் அறிவு அணுக்களினால் சூழப்பட்டிருக்கும். அதனை அடுத்து புரோட்டான்ஸ் என்றே அழைக்கப்படும் நேர்மறை அணுக்களால் சூழப்பட்டிருக்கும். அவையே சந்திரன் எனும் தன்மையினை வெளிப்படுத்தும். ஓர் அணுவினில் எலக்ட்ரான்ஸ் மற்றும் புரோட்டான்ஸ் ஆகியவை புறச்சூழலில் நிலைப்பவையாகும். அறிவினால் வெப்பத்தினால் இயங்குகின்ற உடல் போன்றவையே புற அணுக்களாகும். அவையே பூமி கிரகத்தினையும் பிரதிபலிக்கின்றது.
உயிர் சக்தியினை போன்ற புரோட்டான்ஸ் அணுக்கள் சந்திரன் போன்று நிலைத்திருக்கும். அதற்கான காரணம் என்பது உள் மைய ஆத்மக்கரு எனும் சூரிய மைய பரமாத்மாவிடமிருந்து ஆற்றல்களை பெற்று பூமிக்கு வழங்குவதே சந்திரன் எனும் நேர்மறை அணுக்களின் பணியாகும். நிகழ்ந்திட்ட ஈசக்கலப்பு என்பது புறத்தினில் சூரியனின் மையத்தினை அடைந்து ஆன்மாக்கள் யாவும் கலப்புற்ற நிலையினை எடுத்துரைத்தது. ஆதி விளக்கு எனும் அற்புத கருவியானது ஒன்பது முறை பயணித்து அனைத்து மானுட ஆன்மாக்களுக்கும் ஈசக்கலப்பு எனும் அதி உன்னத ஆற்றலை வழங்கியது. இருப்பினும் மனம் எனும் பிராண காற்றானது சிரசினில் உள்ள ஒவ்வொரு அணுக்களிலும் பிரவேசித்து உடல் எனும் எதிர்மறை அணுக்களிலிருந்து ஊடுருவி உட்சென்று சந்திரன் எனும் உயிர் சக்தியினை வெளிப்படுத்தும் நேர்மறை அணுக்களையும் ஊடுருவி இறுதியில் நியூட்ரான்ஸ் எனப்படும் நிர்மல அணுக்களான சூரியனை தீண்டி இறுதியில் நான்கு தெய்வங்கள் எனும் நான்கு நிர்மல அணுக்களினால் சூழப்பட்டுள்ள மத்தியில் குடிகொண்டிருக்கும் ஐந்தாம் நிர்மல அணுவின் மையத்தில் உள்ள ஆத்மக்கரு எனும் பாதரசத்தினை பரமாத்ம ஸ்வரூபமாக ஏற்று உணர்ந்து கலந்து நிலைத்திட்ட ஓர் உன்னத நிகழ்வே நிகழ்ந்தேறியது. மனம் எனும் கருவி ஈசக்கலப்பு கண்டது என்பதே சத்தியமாகும். இனிவரும் காலங்களில் மனமானது இடைவிடாது மாயையில் சுழல்வதனை விடுத்து ஈசனோடு கலப்புறவே முயன்றிருக்கும். ஏனெனில் அதி உன்னத அமிர்த ஆற்றலை மனம் சுவைத்திருக்கும், சத்தியத்தினையும் உணர்ந்திருக்கும்.
அன்பு சீடர்கள் யாவரும் தங்களது சிரசினில் உள்ள சத்தியயுக வட்ட அணுக்கள் எனும் உயிரினை நெருங்கி உள்ள வட்ட அணுக்கள் வரை தங்களது உடற்குருதியின் மேலோட்டத்தினை உணர்ந்துள்ள காரணத்தினால் அவர்கள் யாவரும் சத்தியயுக வாசிகளாகின்றனர். பன்முறை பலருக்கும் யாம் ஈசக்கலப்பினை அருளியுள்ளோம். எனினும் அவர்கள் சிரசினில் குருதியானது மேலேற்றம் கண்டு சத்தியயுக வட்ட அணுக்களை தீண்டாத காரணத்தினால் மீண்டும் மாயையில் சிக்கி கீழ்வட்ட அணுக்களால் ஆட்கொள்ளப்பட்டனர். இத்தருணத்தில் அன்பாலய ரூபத்தினில் யாம் பனிரெண்டு தெய்வங்களின் துணை கொண்டு ஆத்ம லிங்க பூஜைகளை நிகழ்த்தி மானுடர்களின் சிரசினில் நூற்றி எட்டு விடுபட்ட மற்றும் உயரான்மாக்களின் ஆன்ம துகள்களையும் அருளி உள்ளோம். அவை யாவும் ஒன்று கூடி குருதியினை மேலேற்றம் கொள்ளச் செய்திட்டன. அன்பு ஆன்மாக்களே, சாநித்திய கலையினை அனைவரும் உணர்ந்திடுங்கள். சாகாத நித்தியம் என்பதே சாநித்தியமாகும். எவருடைய சிரசினில் குருதியானது நீர்த்து சத்தியயுக வட்ட அணுக்களை தீண்டியுள்ளதோ அவர்கள் அனைவருமே சாநித்தியம் அறிந்தவர்கள், சாநித்தியம் உணர்ந்தவர்களாவர். குருதி நீர்க்க வேண்டும் எனில் அன்பும் கருணையும் பெருக வேண்டும். அனைத்துயிர்களையும் நேசிக்க வேண்டும். சாத்வீக உணவுகளை ஏற்று இறை சத்தியங்களை உணர்ந்து பல்வேறு தியானங்களை ஏற்று தவ வாழ்வினை வாழ்ந்திடல் வேண்டும். அதன் பொருட்டே எண்ணற்ற தியான முறைகளை நாங்கள் வழங்குகின்றோம். அனுதினமும் தவறாது ஏதேனும் ஓர் தியான கலையினை ஏற்று பயின்றிடுங்கள். ஏனெனில் குருதியானது நுண்ணியமாய் நீர்த்தால் மாத்திரமே பத்தாம் வட்ட அணுக்களாகிய ஞான அணுக்களை தீண்டிடும். மேலும் மேலும் பதமுற்று மனமானது கனிந்து நின்றால் பிராணக்காற்றின் அதி உன்னத நுண்ணிய மூலக்கூறு என்பது ஞான அணுக்களை ஊடுருவி உட்சென்று அதன் மைய வெற்றிட எரிபொருளோடு கலந்து ஞானத்தின் உச்சத்தினை அறிவிற்கும் வெளிப்படுத்தும். அனைவரும் உணர்ந்து செயல்புரியுங்கள். ஒவ்வொரு முழுநிலவு தினமன்றும் இத்தியானத்தினை மேற்கொண்டிடுங்கள். சிரசில் உள்ள நேர்மறை அணுக்கள் பூரண ஆற்றல்களால் நிறைந்திருப்பது முழுநிலவு தினம் அன்றே. அத்தருணத்தில் மாத்திரமே உயர் பிராணக்காற்றின் மூலக்கூறுகளின் மூலம் மனம் எனும் கருவியானது நேர்மறை அணுக்களை தீண்டி அதனையும் கடந்து நிர்மல அணுக்களை நோக்கியே பயணிக்க அனுமதி அருளிடும். ஏன் நான்கு தெய்வங்கள் உடலினையும் உயிரினையும் ஆன்மாவினையும் தனித்து காவல் புரிகின்றனர் எனில் அவை யாவும் நான்கு வித கனிம இழைகளின் வெளிப்பாடு என்றே உணர வேண்டும். பாதரச இழையும் வெள்ளி, தங்கம் மற்றும் தாமிர இழைகளும் ஒன்று கூடி உதவினால் மாத்திரமே மனமானது மூலத்தினில் ஒடுங்கும். மனம் ஒடுங்கினால் மாத்திரமே உடலும் உயிரும் மூலத்தினில் ஒடுங்கிட இயலும். மனதினை ஒடுக்கி ஆன்மஸ்வரூபத்தினை உணர்ந்து உத்தம நிலைகளை எய்திடுங்கள். சிரசினில் குருதி மேலேற்றம் காண்பதனையும் அதன் நீர்த்த தன்மையினையும் உணர்வுகளின் துணை கொண்டே உணர்ந்திடுங்கள். புறத்தினில் உங்களது எண்ணங்களின் குன்றிய தன்மையினையும் சொற்கள் மற்றும் செயல்களின் குன்றிய தன்மையினையும் உணருங்கள். உச்ச அணுக்களை தீண்டுகின்ற நீர்த்த குருதியானது அவற்றின் அதி உன்னத தன்மைகளையே புறத்தினிலும் வெளிப்படுத்தும். உங்கள் அறிவினில் புகட்டுவது எமது கடமையாகும். உணர்வினில் ஏற்று சத்தியம் உணர்ந்து உய்வுற வேண்டியது உங்களின் கடமையாகும். ஈசக்கலப்பு கண்டு அனைத்து பிற ஆன்மாக்களுக்காகவும் பிரார்த்தனை புரிந்த அன்பு ஆன்மாக்களுக்கு பூரண நல்லாசிகள். ஆதி விளக்கு வெகு விரைவினில் உலகெங்கும் பிரதிஷ்டை கண்டு காண்கின்ற மானுட ஆன்மாக்களை ஈர்த்து ஈசக்கலப்பினையும் அருளிவிடும். பனிரெண்டு தெய்வங்களும் இனி வெகு வீரியமாய் இயங்கத் துவங்கிடுவர். அன்பு ஆன்மாக்களின் ஞான வாயில்கள் திறவு கொண்டு இறை குறித்த பற்பல சத்தியங்களும் வெளிப்படும். அனைத்து ஆன்மாக்களுக்கும் மனம் நிறைந்த அன்பு நிறைந்த பூரண நல் ஆசிகள்.